இன்றைய தினம் நவராத்திரி எட்டாம் திருநாள். இந்த நாளின் சிறப்பும் இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை பற்றி கூறவும்.
இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எயித் டே ஆஃப் நவராத்திரி. ஆனால் இந்த தடவை நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாட்கள் நம்ம நவராத்திரி கொண்டாடுறதுனால ஆஹ் இந்த துர்கா அஷ்டமி மகா அஷ்டமிங்கிறது நாளைக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து மா சரஸ்வதியை வந்து இன்வோக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த துர்காஷ்டமியினுடைய இதையுமே இன்றைய நாளில் நம்ம செஞ்சுக்கலாம். நாளைக்கும் நமக்கு அஷ்டமி இருக்கிறதுனால ஆஹ் நாளைக்கு நம்ம துர்காஷ்டமியை பண்ணிட்டு இன்னைக்கு கன்னியா பூஜையை வந்து பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு ஒன்பது கன்னி பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு இன்னைக்கு வந்து கன்னியா பூஜை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக இன்னைக்கு பண்ணலாம். மா சரஸ்வதியை இன்னைக்கு வந்து இன்வோக் பண்ணி சரஸ்வதி ஆவாகனம் பண்ணி சரஸ்வதிக்கு உண்டான அனைத்தையுமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இன்றைய நாளுக்கான நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நிறங்கள் வந்து நமக்கு ஆப்ஷன்ல இருக்கு. ஸோ பிங்க் வந்து நமக்கு ஃபர்டிலிட்டி, நல்லா வந்து வெல்த்து, இதுக்கு எல்லாமே வந்து பிங்க் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு நிறம் என்னன்னா பீகாக் கிரீன், இந்த மயில் கழுத்துல இருக்கக்கூடிய ஒரு பச்சை, இந்த நிறமும் நமக்கு ஒரு நல்ல ப்ராஸ்பெரிட்டியை கொடுக்குது. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீமைகள் எல்லாம் போய் நமக்கு நன்மைகள் வருவதற்கு இந்த கலர் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது நிறம் வந்து சொல்லியிருக்கிறது பர்பிள். இது பர்பிள் அப்படிங்கும் பொழுது இது நம்ம என்ன சொல்றோம், வாடாமல்லி கலர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ பிங்க்கு, வாடாமல்லி கலர் மற்றும் பீகாக் கிரீன், இந்த மூன்று நிறங்களுமே இன்றைய நாளுக்கான, அதாவது மகா அஷ்டமி இல்லை துர்கா அஷ்டமின்னு சொல்லக்கூடிய நாளுக்கு இதை நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு கன்னியா பூஜை பண்றதும் ரொம்ப விசேஷம். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான இனிப்பு வகைகள் வந்து மா துர்காக்கு வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அண்ட் வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய நெய்வேத்தியங்களும் ரொம்ப சிறப்பு. ஸோ தயிர் சாதம் நம்ம வைக்கலாம், இல்லை புட்டு பண்ணி இன்னைக்கு நம்ம வைக்கலாம், உங்களுக்கு இல்லை மொச்சை சுண்டல் பண்ணியும் நம்ம இன்னைக்கு வைக்கலாம். ஸோ சரஸ்வதி தேவியை இன்றைய நாளில் ஆவாகனம் பண்ணி இந்த மாதிரியான பூஜை பண்ணுங்க. அண்ட் புஷ்பங்கள் நம்ம சொல்லும் பொழுது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள், இல்லை பிங்க் கலர் அப்படிங்கும் பொழுது முழுக்க முழுக்க தாமரை பூ தான். ஸோ இன்னைக்கு தாமரை பூவால் ஃபுல்லாக அர்ச்சனை பண்ணலாம். அண்ட் தேவிக்கும் நாம அந்த பிங்க் நிறத்துல இருக்கக்கூடிய அந்த வஸ்திரத்தையும் நாம சாட்டலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.